அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், திருப்பந்துருத்தில் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை பதினொன்றுலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெற உள்ளது. இந்த திருப்பந்துருத்தி கோயில் வளாகம். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா nine three six double two five zero six double nine, தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஐம்பது அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது. திருவண்ணாமலை நம்முடைய ஆண்டாள் பக்தர்கள் பேரவை குழுவுடைய மாநில தலைவர் திரு கணேசன் ஐயா அவருடைய கட்டளைக்கிணங்க அந்த கோயிலுக்கு ரெண்டு லட்சம் வாட்டர் பாட்டில், முந்நூறு எம்எல் வாட்டர் பாட்டில், ஒரு லட்சம் கடலை மிட்டாய், இல்லை ரெண்டு லட்சம் கடலை மிட்டாய், ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் பிஸ்கட் பாக்கெட் நம்ம கொடுக்க சம்மதித்துள்ளோம். கோயிலுடைய நிர்வாகம் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க. அதுக்கான கான்டாக்ட் நம்பர் நம்முடைய ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சேர் சேர்ந்த நண்பர்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா nine five eight five seven eight five seven double eight, தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தேழு எண்பத்தி ஐந்து எழுநூற்றி எண்பத்தெட்டு. அப்புறம் ஒரு பர்ஃபெக்டான சூப்பர் ட்ரிப் அப்படின்னா ஸ்ரீசைலம், அங்கே இருக்கக்கூடிய தாயார் கோயில், அது வந்து விஞ்சில் போய், அது ரோப்பாரில் போய், அப்புறம் போட்டில் போய், அதன் பிறகு திருவிடைமருதூர், அதுக்கப்புறம் திருப்புடைமருதூர், நடுவில் திருக்கோயிலில் தங்கி, அதுக்கப்புறம் திருநெல்வேலியில் ஒரு நாள் தங்குறது, மூணு நாள் தங்குற மாதிரி இருக்கும். இந்த ட்ரிப்புக்கான phone number triple nine four seven seven double one five one, ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்று ஒன்று ஐந்து ஒன்று. மாதிரி காசி ட்ரிப் வந்து டிசம்பர் ஐந்து போய் ஆறு நான் வரப்போகிறேன். காசி ட்ரிப் நீங்கள் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொன்னால் அந்த நாலு நாள் சுற்றுப்பயணம் காசி, இந்த அயோத்தியாலாம் போகணுன்னா nine three six zero seven zero four zero four one, தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி ஏழு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் நாலு ஒன்று. இது வந்து முதல் விஷயம். ஜென்ரலான விஷயங்கள். சமீபத்தில் ரேஸ் கோர்ஸ் ரோடு நம்முடைய கோயம்புத்தூரில் சக்தி டவர்ஸில் ஒரு மீட்டிங். அங்கே வந்து முன்னாள் மேகாலயாவுடைய கவர்னர் திரு சண்முகநாதன் ஐயா அவருடைய தலைமையில் ஒரு பெரிய கூட்டம். நிறைய நல்ல விசிபிளான கோயம்புத்தூர்லேயே ஒரு நல்ல விசிபிளான ஆட்கள் வந்திருந்தாங்க. கோயம்புத்தூருக்கு நல்ல பரிச்சயமான ஆட்கள். அதில் வந்து பேசும்போது உணவு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து டீ காஃபி தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. நான் சொல்லிட்டேன், அந்த ஒன்று டீ காஃபிலாம் வேணாம், நம்ம ப்ரோக்ராம் பண்ணால் உணவோடு தான் பண்ணணும். அதில் வந்து சண்முகநாதன் ஐயா அவர்களுக்கே ஒரு மாற்று கருத்து இருந்தது. சாப்பாடெலாம் முக்கியம் இல்லை, ப்ரோக்ராம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு. ப்ரோக்ராம் ஹிட் ஆகிறதே உணவு வச்சு தான்ன்றது என்னுடைய கருத்து. இப்போது அவர் கருத்தை அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு உரிமை உண்டு. இறுதி முடிவு அவரே கூட எடுத்துக்கலாம். ஆனால் என் கருத்தை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுவதற்கு எந்த தடையும் இல்லை. என் கருத்து சரி என்று வாதிடுவதற்கும் யார்கிட்டையும் நான் வந்து பர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை. நான் எடுத்தோன்னே சொல்லிட்டேன், one of the finest best food நான் ப்ரொவைட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏதாவது சும்மா அன்னதானம் ஏதாவது சாப்பாடு போடுறோன்னா ஏதோ வெள்ளை சாதம் இல்லை வந்து புளி சாதம் ரசம், அந்த பச்சை புளி ரசம் இப்படிலாம் கிடையாது. பண்ணால் ஒரு கல்யாண வீடு மாதிரி பண்ணணும் அப்படின்றத நான் சொன்னேன். இது முடிஞ்சு எல்லாருமே அந்த சக்தி டவர்ஸில் அவங்களோட டைனிங் ஹாலில் உட்காந்தோம் சாப்பிட. நான் ஒரு இடத்துல உட்காந்தேன். என்னை வந்து பக்கத்தில் ஒரு சண்முகானந்த ஐயாலாம் வந்து அந்த அவர் பக்கத்தில் உட்கார சொன்னார். நான் அது மாதிரி பெரிய ஆட்கள் பக்கத்தில் உட்காந்தா நம்ம திருப்தியாக சாப்பிட முடியாது. நம்ம நம்ம இருக்கிறதே நம்ம வாழ்கிறதே சோத்துக்காக தான். அந்த ஒரு வேளை சோத்தையும் வந்து பத்து பக்கத்தில் இருக்கவங்க வந்து தப்பாக நினச்சிப்பாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப பா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து கொஞ்சமாக சாப்பிட்டு அளவாக சாப்பிட்டு வயிறு பசி இருந்தாலும் வேண்டாம்னு சொல்கிற அளவுக்கு நான் நான் மூடல் இல்லை, முட்டாள் இல்லை. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அங்கேயே உட்காந்துங்க, நான் இங்கே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு நான் கடைசியாக ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். அதாவது வந்து அந்த பரிமாறதுக்கு பக்கத்தில், அந்த பரிமாறத்துக்கான பொருள்லாம் வச்சுருப்பாங்க அந்த டேபிளுக்கு பக்கத்தில். அப்போது அங்கே வந்து ஒரு மனிதர், அவர் வந்து அங்கே ஐம்பது வருஷமாக வேலை பார்க்குறார் அந்த கேட்ரிங் சர்வீசஸில். அது சக்தி இந்த பொள்ளாச்சி ஐயா மகாலிங்க ஐயாவுடைய கம்பெனி அது. அவர் வந்து என்னை என்னை மட்டும் நல்லா கவனிச்சுக்கிட்டார். என் பக்கத்தில் வந்து திரு பத்மகுமார் ஐயா அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு அகில இந்திய அதிகாரி அவங்க. அவங்க கேட்டாங்க, அது என்ன சொக்கலிங்கத்தை மட்டும் நீங்கள் தனியாக கவனிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நான் அஞ்சு முதலமைச்சரை பார்த்துருக்கேன், சாப்பாடு முக்கியம். இவர் உள்ளே உட்காந்து போது பேசும்போது இவர் பேசும்போது நான் கேட்டேன், சாப்பாடு வந்து இட்லி டீ காஃபி வெறும் வெறும் டீ காஃபி பிஸ்கட் கொடுக்கலான்ற இடத்துல ஃபுல் மீல்ஸ் போடணும், நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு இவர் சொன்னார் இல்லையா, இவர் அப்போ இவரை நான் கவனிக்காமல் யார் கவனிப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதாவது இது இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் இந்த உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நம்பர் ரெண்டு, நீங்கள் பேசுறதை கடவுள் கேட்பார். இப்போ எப்படி நான் பேசுறதை அந்த வந்து அந்த குக்கு சமையல்காரர் கேட்டு எனக்கு ஸ்பெஷல் கவனிப்பு, one of the finest food அவங்க ப்ரொவைட் பண்ணது, என்னை நல்லா கவனித்து எனக்கு சாப்பாடு போட்டாங்களோ அதே போல் கடவுளும் கவனித்து நிச்சயமாக உங்களுக்கு வேண்டியதை வேண்டிய தருணத்தில் பண்ணுவாங்க. மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. எம்ஜிஆர் ஜெயிச்சது சாப்பாட்டால் தான், விஜயகாந்த் அவர்கள் ஜெயிச்சது சாப்பாட்டால் தான். அதனால் சாப்பாடு குறித்து வந்து நம்ம மக்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லை. அந்த நாலேஜ் வந்து வளர்த்துக்கிட்டா நல்லது. ஒரு விஷயம் கடவுள் கவனிக்கிறான்றது மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. அந்த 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 எனக்கு சாப்பாடு போட்ட மனிதருக்கெலாம் வந்து பணம்லாம் ஏதோ டிப்ஸ் ஐநூறுரூவா ஆயிரரூபா கொடுக்க அதெல்லாம் கடந்தவர் அவர். அவர்லாம் அதெல்லாம் அவரோட நோக்கம் இல்லை. அவர் ஆத்மார்த்தமாக he wanted to support us.
He wanted to support me, he wish to support me and he supported. In fact அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படி ஒரு சிஎம் கவனிப்பாரோ அது போல் கவனிச்சுட்டாரு. எனக்கு காய்கறி கூட்டுலாம் எக்ஸ்ட்ரா வச்சு பக்கத்தில் நின்று எல்லாம் பண்ணி ரொம்ப பாயாசம் முதற்கொண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்போது சாப்பாடு போடுறேன்னு சொன்னதுக்கே வந்து இந்த மரியாதைனா, அப்போ சாப்பாடு போட்டால் எப்படி கவனிக்கப்படுவார், எப்படி நம்ம கவனிக்கப்படும் மேலே இருக்கனால, அதனால் கொஞ்சம் அதை கவனத்தில் வச்சுங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. வந்து மேலும் இது மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் தான் வந்து நம்ம நம் நாம் கவனிக்கப்படுறோன்னும் போது இன்னும் ரொம்ப நம்மளோட ரீச் வந்து பயங்கர பெரிய ரீச்சாக இருக்கும். ஸோ I think வந்து நான் தன்யன் நானேன், அவ்வளோதான். ரெண்டாவது வந்து இந்த முடியை விரித்து போட்டு இந்த பெண்கள் வந்து சுற்றுறது தவறு. எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா குளித்தா கூட ரெண்டு முடியை எடுத்து கட்டி கட்டிப்பாங்க. இல்லைன்னா பின்னாடி ஒரு ஒரு அழகாக முடியிலே ஒரு ஒரு கிளிப் போட்டுடுவாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆற்றுல குளித்து வீட்டுக்கு போதில் காஞ்சி போயிடும். இந்த இந்த கல்யாண வீடு, அப்புறம் பொண்ணு பார்க்குற படலம், அந்த லூஸ் ஹேர் லூஸ் ஹேர்னு சொல்லிட்டு இந்த இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, அந்த பியூட்டி பார்லரில் வேலை பார்க்குறவங்க, இதுதான் அழகு இதுதான் அழகுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் வந்து ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. இன்ஃபேக்ட் வந்து நிறைய திருமணங்களில் இந்த சோலி இதெல்லாம் வந்து போட்டுட்டுலாம் வந்து ரொம்ப ஆடம்பரமாக நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டுட்டு, இந்த ஷெர்வானி, இந்த நார்த் இந்தியன் இந்திக்கார பசங்க போட்டிருக்கலாம், நம்ம போட்டுட்டு நம்ம ஆட்கள் நின்றுட்டுருக்காங்க. நமக்கு வேஷ்டி சட்டை பட்டு புடவை சிம்பிள், அதுதானே நம்மளுடைய பழக்க வழக்கம். நாம ஏன் வந்து பணம் இருக்குன்றதுக்காக அடுத்த ஒன்று இந்திக்கார மாதிரி நம்ம இருக்கணும்? நாம ஏன் அம்பானி மாதிரி இருக்கணும்? நாம ஏன் அதானி மாதிரி இருக்கணும்? நாம் இந்த ஊர் அருணாச்சலம் பிள்ளையாகவோ அருணாச்சலம் செட்டியாரவோ அருணாச்சலம் கவுண்டராகவோ நாம் ஒரு வாழ்க்கையை வாழணுமே. எதுக்கு வந்து அடுத்தவன மாதிரி நம்ம அடுத்த வடநாட்டுக்காரனை பார்த்து நம்ம காப்பி பண்ணணும்? ஸோ இந்த முடியை இழுத்து விட்டு விட்டு போகிறதுலாம் அந்த வடநாட்டு பழக்கம். ஸோ அது பெண்கள் அவாய்ட் பண்ணுங்கள், அது தரித்திரம், அது மட்டும் புரிஞ்சுங்க. அப்புறம் அந்த சின்னஜீயர் வந்து நான் பார்த்தேன் இல்லையா, திருதண்டி சின்னஜீயர் நான் பார்த்தேன். அவர் வந்து ரொம்ப ரொம்ப மரியாதையாக நடத்தி சொக்கலிங்கம் ஒரு லட்சம் பேரை கூட்டு அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா. ஒரு ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கார் இல்லையா, நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கார் இல்லையா. நேற்று வந்து பிஜேபியோடைய அஃபிஷியல் மேகசின் எப்படி வந்து நமது எம்ஜிஆர் ஏடிஎம்கேக்கோ, முரசொலி எப்படி திமுகக்கோ, அதே போல் ஒரே நாடுன்னு ஒரு பத்திரிகை உண்டு. அதோடைய ஆசிரியர் திரு நம்பி நாராயணன் அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க. அண்டால்ஜி எங்கே இருக்கீங்கன்னு. நான் அந்த மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கேன் அப்படின்னு. அப்போது அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்லிவிட்டு என்ன அப்போ சொல்லு, என்ன திடீர்னு காலைல ஆறு மணிக்கு கூப்பிட்றாரு. எனக்கு நல்ல ஒரு அருமையான மனிதர், ஒரு சீனியர் பர்சன். அப்போது நான் யோசிச்சே இருக்கேன். அப்பா அவர் சொல்கிறார், நான் நேற்று வந்து திருத்தண்டி சின்னஜீயரை பார்க்க போயிருந்தேன், அவர் ஓப்பன் மைக்கில் சொல்லிட்டாரு, ஆண்டாள் சொக்கலிங்கம் தலைமையில் ஒரு லட்சம் பேர் திருப்பாவை பாட போகிறாங்க அப்படின்ட்டாருன்னு. எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. அவர் ஏதோ சொல்லிட்டு மறந்துடான்னு பார்த்தேன், அவர் ஞாபகம் வச்சிருக்காருன்ட்டு வயிற்றுல புளிய கிடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
சரி ஜி. அப்புறம் அவர் சொன்னார், நான் உங்கள் கூட வந்துருக்கலாம், உங்களுக்கு இவ்வளோ இது, உங்களுக்கு இவ்வளோ மரியாதை இருக்குன்னா நான் உங்கள் கூட வந்துருக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபோன் வச்சுட்டாங்க. பட் என்ன விஷயம்னா, இப்போ வந்து கூடுதல் பாரம். நான் டிசம்பர் ஒன்லேருந்து சில விஷயங்கள் பண்ணலான்னு பார்த்தேன். இப்போ ஜனவரியில் இந்த ப்ரோக்ராம் பண்ணேன்னா அப்போது நாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு சில வேலைகள் பார்க்கணுன்றதை வந்து சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. அவருடைய விருப்பம் எதுவோ சின்ன ராமானுஜர் என்னை பொறுத்த வரைக்கும் அதன்படியே நடக்கட்டும். அப்புறம் வந்து இந்த டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து மாதா அமிர்தானந்தமயியை பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு இருபது பேர் கொண்ட டீம் நேற்று ஃபார்ம் பண்ணியாச்சு. விருப்பம் உள்ளவர்கள் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. Nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறுன்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க வந்து இப்போ வந்து யூரோப்பில் ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க அம்மா. அவங்க வந்து நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் வராங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மேபி ரெண்டு மூணு நாள் அவங்க ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா, அதை சொல்லலையே சொல்லலையேன்ட்டு. So we are planning. So அதுக்கான நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப்பே பண்ணுங்கள். நம்ம கூப்பிட்டு போகிறது அங்கே மற்ற நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிளானிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒரு செஷனாக இருக்கும். அவங்களே உணவு பரிமாறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அன்னதானம் மட்டும் நம்ம ஒரு மேபி ஒரு ஐம்பதாயிரரூபா டொனேட் பண்ணிவிட்டு மூணு வேளையும் அங்கே சாப்பிட்டுக்கலாம். So will plan it accordingly. ஒரு ஆயிரம் பேர் நம்ம போனோம் அப்படின்னா அது அந்த நமக்கு மரியாதை, ஆண்டாள் பக்தர்களுக்கு பேரவைக்கு மரியாதை, அவ்வளோதான். அந்த நெகட்டிவ் திங்ஸ் போகணும் அப்படின்னு சொன்னால், நெகட்டிவ் தாட்ஸ் போகணுன்னா வந்து நம்ம எல்லாம் நினச்சிக்கணும் நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸால் தான் நெகட்டிவ் தாட்ஸ்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நெகட்டிவ் தாட்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. நெகட்டிவ் தாட்ஸ் எதோட சம்மந்தப்பட்டதுன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் சம்மந்தப்பட்டது, சரௌண்டிங் சம்மந்தப்பட்டது, அட்மாஸ்பியர் சம்மந்தப்பட்டது, சூழல். அதான் அட்மாஸ்பியர்ன்றது நான் சூழல்னு அர்த்தம் மீன் பண்ணுறேன். இப்போது நான் அசைவம் சாப்பிட்டப்ப என் கூட அசைவம் சாப்பிட்டவங்களா இருந்தாங்க. நான் சைவமாக மாறிட்டேன். ஆல்மோஸ்ட் என் கூட இருக்கவங்க தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது சதவீதம் சைவம் தான் சாப்பிட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த அசைவம் சாப்பிட்டேன்னா நான் மனுஷனாக மதிக்கிறதில்ல. அவன் வந்து ஒரு மிருகம், அவ்வளோதான். இப்போ நீ நல்லா தின்னுட்டு இப்போ திட்டியன்னு கேட்டால் என் பையன் கூட சாப்பிடுவான். ஆனால் எனக்கு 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 வந்து அது பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான். அதே மாதிரி அசைவம் யார் சாப்பிட்டாலுமே நான் அவங்க கூட ஒட்டுறதில்லை. மேபி நான் பார்ட்டி கொடுக்கணும், ட்ரீட் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நான்வெஜ் சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டு போட்டோம், I'm least father. ஆனால் அசைவம் சாப்பிட்றவனை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னுடைய பார்வையில் இது அந்த மாதிரி அற்புதமான பூமியில் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர்கள். இது அந்த புலால் அப்படின்ற ஒரு விஷயமே படு மோசமான விஷயமா நான் பார்க்குறேன். ராமலிங்க அடிகளார் சொன்ன ஒரே விஷயத்தில் நான் வந்து ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணுறது வந்து இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்ற விஷயத்த. ஸோ தயவுசெய்து வந்து நீங்களும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. நம்ம ரெண்டு நான்வெஜ் விட்டிங்கன்னா நல்லது நடக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிடணுன்னா கூட இருப்பான். தண்ணி அடிக்கிறீங்களா, குடிக்கிறவனா இருப்பான் நம்ம கூட. சிகரெட் குடிக்கிறீங்களா, சிகரெட் குடிக்கிறவங்களா ஒன்றா இருப்பான். கடைசி பெஞ்சில் உட்காருங்களா, அதுக்குன்னு ஒரு நாலு பேர் கடைசி பெஞ்சில் வந்து உட்காருவான். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் சேருவாங்க. அப்போ அந்த இடம் வந்து ஃபஸ்ட் பெஞ்சுனா நல்லா படிக்கிற பசங்க சேருவாங்க. இப்போ ஒரு கம்பெனிலே வந்து வேலை பார்க்குறீங்கன்னா வேலை பார்க்குறவங்க தான் நம்ம கூட பேசுவான். ஓபி அடிக்கிறவங்க கூட ஓபி அடிக்கிறவங்க பேசுவான். புறம் பேசுகிறவங்க கூட புறம் பேசுகிறவங்க பேசுவான். ஃப்ராடு, சீட்டிங்கு, கணக்கு தப்பாக எழுதுறது, ஃபோர் டுவெண்ட்டி வேலை, இது போல் ஆட்கள் இருப்பாங்களே, வேலையே செய்யாமல் எனக்கு ஓவர்லோடு அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்ட் கேட்குற ஆட்கள்லாம் உண்டு. எனக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், இது போன்ற ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா அது போன்ற டுபாக்கூர் ஆட்கள் தான் சேருவாங்க. அப்போது உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ்க்கும் நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்களுடைய சூழ்நிலைகள் தான் அது சம்மந்தம். அப்போ நீங்கள் அந்த சூழ்நிலையை மாறும்போது மாற்றும்போது உங்களுக்கு மாற்றம் வரும். இது இன்னும் இது தொடர்புடைய விஷயம் தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இது ஏற்கனவே இந்த கதை சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இந்த கதையை விட இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. எங்கெல்லாம் நான் கழுதையை பார்க்கின்றனோ அந்த அந்த கதையை வந்து என் லைஃப்பில் நடந்த சம்பவத்தை ரீவைண்ட் பண்ணிப்பேன், ரீவிசிட் பண்ணிப்பேன். ஒரு கழுதை ஒரு குடியானவனுக்கு அந்த அளவுக்கு வேலை பார்க்குது, பயங்கரமான வேலை பார்க்குது. வயசாகிடுது. ஒரு முறை அது பொதியை சுமந்து வரும்போது கால் தவறி அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த அந்த அந்த விவசாயியோட கிணத்துல விழுந்துடுது. அது தண்ணி இல்லாத கிணறு. உடனே வந்து அந்த கழுதையை மீட்கணும் அப்படின்னும் போது அதுக்கான மீட்கக்கூடிய செலவு வந்து கழுதையோட விலையோட அதிகமாக இருக்குது. கழுதையை வாங்கி விற்றா என்ன வர வருமானம் வருமோ அதை விட மூணு மடங்கு நாலு மடங்கு செலவு அதிகம் பிடிக்கிறதாக அந்த கழுதையோடைய மீட்பு பணிக்கான செலவு உள்ளதால் விவசாயி என்ன பண்ணுவார்னா எல்லார்ட்டையும் ஆலோசனை கேட்பார். ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவான். ஆனால் ஒரே ஒரு ஒரு இளைஞன் சொல்லுவான், இதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லை, எப்படியும் வந்து கிணறு முன்னா இன்னொரு கிணறு வேணும். அப்போது அந்த காலத்தில் போர் கிடையாது. அப்போது அந்த இடத்துல பள்ளம் தோண்டி அங்கே இருக்க மண்ணை தூக்கி வந்து போடுவோம், கல்லையும் மண்ணையும் போடணுன்னு எல்லோரும் இது சூப்பர் ஐடியா ஒத்துக்கிட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒரு பாண்டு ஒரு மம்முட்டி பிடிச்சிக்கிட்டு மண்ணையும் கல்லையும் வந்து அந்த கிணத்துல போட ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த கழுதை வந்து ஓ ஓன்னு கத்தும், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ட்டு. அந்த இவனுக்கு நன்றியே கிடையாது. யாருக்கு? நம்ம விவசாயிக்கு. இவ்வளோ நாள் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்க, அதை காப்பாற்றணுமேன்ற நன்றி இல்லை. இப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் இந்த இடத்துல நான் என் சொந்த கதையை சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு காராம்பஸ் இருக்குது. அந்த காராம்பஸுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து கேன்சர் ஒத்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ மேபி அந்த மாடை கசாப்பு காமிச்சா ஒரு ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா வரும். அந்த எண்ணமே தப்பு. ரெண்டாவது வந்து அதை க்யூர் பண்ணணும், இல்லை யாருக்காவது தெரியாமல் நம்ம எப்படி ஏமாந்தோமோ அடுத்தவனை ஏமாற்றி விற்றுடணும் அப்படின்னும் போது நான் அவங்க எங்களுடைய அந்த கோனார் அந்த இந்த மாடை பார்த்துக்கிட்ட சொன்னேன், அது அஞ்சு லட்சம் ஆனாலும் சரி ஐம்பது லட்சம் ஆனாலும் சரி அதுக்கான ஆப்ரேஷனை பண்ணுவோம், அதுக்கான செலவு பண்ணுவோம், எந்த சூழ்நிலையும் இந்த மாடை நான் விற்க மாட்டேன். இது நான் வந்து கோசாலை வச்சுருக்கிறது வந்து இதுக்காகலாம் கிடையாது, what is that, வியாபாரத்துக்காக கிடையாது, எனக்கும் நான் பசுமாடோட வளர்ந்தோம் பசுமாடோட இருக்கணும்னு ஆசைப்படுற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தான். இன்ஃபேக்ட் வந்து அந்த பசும்பால் கூட முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு என்னுடைய ஒருத்தர் கேட்டால் என் கூட வேலை பார்க்குற அவங்களுக்கு கொடுத்துலான்ட்டு. முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு அந்த மாடு வந்து கண்ணுக்குட்டி குடிக்கட்டும், பாலே வேண்டாம் நமக்கு, அது பசு நம்ம வீட்டில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டேன். யாராவது இல்லாதவங்க கூட நம்ம ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஒரு நூற்றி நாற்பது ரூபா லிட்டர் பாலை வந்து நம்ம முப்பது ரூபா கொடுக்குறது முட்டாள்தனம் இல்லையா, அதை நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட. இப்போ இந்த இடத்துல தான் நான் எனக்கும் அந்த விவசாயிக்குள்ள டிஃப்ரென்ஸு. என் பசுமாடு எனக்கு எந்த ஆதாயம் தரலாம் கூட அதை நான் காப்பாற்றுன்றது என்னோடய முடிவு. ஆனால் விவசாயிக்கிட்ட அந்த நன்றி உணர்வு இல்லை, நம்ம ஒரு நாள் வேலை பார்த்ததை நம்ம பண்ணணுமேன்ற நன்றி உணர்வு இல்லை. அதுக்கு பதில் அதை ச அது வந்து கிணத்தோடு இப்போ மண்ணை போட்டு மூடி அதுக்கு அதை ஜலசமாதி மாதிரி மண் சமாதி ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் அந்த விவசாயி. அது இந்த கழுதைக்கு இந்த மேட்ரு புரிஞ்சு போச்சு. அப்போ ஆனால் வந்து சாக போகிறோம் அப்படின்ற ஒரு இடத்துல மண் ஒவ்வொரு முறை கொட்டும் போதும் அந்த மண்ணை தம் உடம்பு மேலே ஒரு சிலிர்த்துக்கிட்டு அந்த மண் மேலே வந்து நிற்கும். அப்போ கொட்டை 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 ஒரு நேரத்தில் வந்து அந்த கிணறு மட்டத்துக்கு மண் கொட்டப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எல்லோரும் குனிஞ்சு பார்க்குறாங்க, அந்த கழுதை மேலே நிற்குது. இன்னும் நாலஞ்சு அடி கொட்டினோடனே அந்த க கழுதை மறுபடியும் மண்ணை கொட்டுவாங்க, மறுபடியும் கழுதை மேலே வந்து நிற்கும், மண் கொட்டுவாங்க, கழுதை மேலே வந்து நிற்கும். அப்படியே வந்து குதிச்சு ஓடி போயிடும். ஆக்சுவலாக வந்து இது போல் சூழ்நிலையை நான் சந்தித்திருக்கின்றேன். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, என்னுடைய negative thoughts, negative gangs, negative surroundings, negative experience, இதெல்லாம் பற்றி நான் பேச பார்த்தீங்களா. நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நெகட்டிவ் கேங்ஸ் தான் காரணம். அப்போ நான் வந்து கல்லூரியில் படிக்கும்போது என் ஆண்டாள் பொதுவாக சொல்ல, எனக்கு ஜாதி பற்றிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு இந்த forward community, backward community, schedule caste கம்யூனிட்டிலாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவர் வந்து எனக்கு சொன்னார், நான் இது சொல்லியிருக்கேன் ஏற்கனவே யூடியூப்பில், சொக்கலிங்கம் வந்து இன்னாரை வந்து ஜாதி, இந்த ஜாதி அப்படி ஆள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் யார்ட்டுமே ஜாதி கேட்டதில்லை. அதுவும் காலேஜெல்லாம் வந்து நமக்கெல்லாம் வேறு ஒரு தளத்தில் எங்கிட்ட இதெல்லாம் நேரம் இருக்கா என்ன, அதனால் அதை நான் கேட்டதே இல்லை. அதை பற்றி எனக்கு அது புரிஞ்சுக்கிற பக்குவமும் எனக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து க ஸ்கூலில் ஃபுல்லாக ஃபிஷர்மேன் பசங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. கிறிஸ்டின், ஃபெர்னாண்டோ, பிராமின்ஸு, இது போல் எல்லாருமே சேர்ந்து இருந்தால இவன் வந்து ஃபிஷர்மேன் தெரியும், இவன் மீன் பிடிக்கிற ஃபேமிலி, இவன் ஐயர், இவன் ஐயங்காரு அப்படின்னு நமக்கு தெரியுமா இல்லையா? பத்மநாபன், செந்தில், முதலியார். ஏன்னா வந்து ஏதாவது கல்யாணம் பத்திரிகைன்னா முதலியாருன்னு போட்டு கொடுப்பாங்க. ஜாதி இருக்குன்னு தெரியும். அவன் இவங்கெல்லாம் என்ன ஜாதி, நீ என்ன ஜாதி மச்சி, என்ன ஜாதிலாம் கேட்டு பழனதில்லை. வேற அந்த காலேஜில் இது போல் ஒரு விஷயம் வந்தபோது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என் கூடயே இருந்து என் கூடயே தூங்கி என் கூடயே தண்ணி அடிச்சு என் கூடயே சுற்றி இருந்தவன், என் கூடயே தம் அடிச்சு சுற்றுவன் இப்படி சொல்லிட்டாங்கன்னு ஒரு வருத்தம். அந்த டைமில் எனக்கு ஒரு எட்டு அரியர் இருந்தது. That is a moment. எனக்கு எனக்கு யாரும் எனக்கு கைட்லாம் பண்ணல. நான் ரியலைஸ் பண்ணேன், ஏதோ ஒரு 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 சாதாரண ஒரு போர்வையில் ஒருத்தவங்க ரூமுக்கு போய் தங்க போகிறேன். அந்த போர்வையில் கவிதைகள் எழுதினேன். ரொம்ப அற்புதமான கவிதைகள் அந்த கவிதைகள்லாம். அதை ஒரு வாட்டி அந்த மாதிரி எழுதின போர்வையை வந்து ஒருத்தன் வந்து துவைக்க கொண்டு போகிறான் அவங்க வீட்டுக்கு. அவங்க அம்மா அதை படித்து, இவன் யாரா இவன், இவனை விட்டுறாத, இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கானோன்னு அப்படி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆச்சு. அந்த அந்த அம்மாவோட பேர் தான் என் பொண்ணுக்கு கற்பகம்னு சொல்லிட்டு. அது அப்போ ஒருத்தன் ஃப்ரெண்டாகிறான், இன்னொருத்தன் ஃப்ரெண்டாகிறான், இன்னொருத்தன், அவங்க எல்லாருமே வந்து toppers of the class. In fact நான் சொல்கிறேன், லெக்ஸஸ் கார் தமிழ் இந்தியாவில் அவரோட பிரசிடெண்ட்டாக இருந்த பிபி வேணுகோபால் இப்போ வந்து டொயோட்டா ஃபைனான்சியல் சர்வீஸோட சிஇஓ எம்டி, என் கிளாஸ்மேட்டு. ராமசாமி ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருக்கான் சிங்கப்பூரில். அது மாதிரி சுகுமார் யூஎஸில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கான். அவன் ராமகுமார் பெரிய உத்தியோகத்தில் இருக்கான். நான் இப்படி ஒருத்தன் இறந்து போயிட்டான், அவன் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தான் கோட்டாக் பேங்க்கில். இன்னொருத்தன் வந்து மனநிலை சரியில்லாத ஆள். ஸோ அந்த மனநிலை சரியில்லாத ஆள் நான் எடுத்துக்கல. ஆனால் அவன் தான் வந்து எல்லாருக்குமே இன்ரோட்ஸ் பண்ணி கொடுத்தது. அந்த அஞ்சு பேரும் க்ளோஸ் ஆனதுக்கு மனநிலை சரியில்லாதது தான் காரணம். என்னுடைய அந்த செட்டப் மாறின உடனே யாரும் என்னை பற்றி பேசலை, யாரும் என்னை பற்றி குறை சொல்லலை, யாரும் சொக்கலிங்கம் இப்படி பேசாங்க எங்கேயும் பேசலை. என்னை அப்படியே ஒதுக்கிட்டாங்க. நானும் ஒதுங்கிட்டேன். நான் அவங்க ஒதுக்கிட்டாங்கன்றதை விட நான் ஒதுங்கிட்டேன். அதனால் நாலு வருஷத்தில், நான் எட்டு வருஷத்தில் படித்து முடிக்க வேண்டிய கோர்ஸை நாலு வருஷத்தில் படித்து முடித்தேன். It means நான் செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ண வேண்டியது ஃபஸ்ட் கிளாஸில் முடிச்சு ஒழுங்காக வேலைக்கு போய் இன்றைக்கி நான் நின்றுட்டுருக்கேன். இது காரணம் அந்த நெகட்டிவ் தாட். அப்போது சொக்கலிங்கம் இப்படி சொல்லிட்டான்னு ஒருத்தன் பேசுகிறான்னா அது காசிப், புறம் பேசுகிறான், புரணி பேசுறது. அப்போது அந்த கேங்கை விட்டு வெளியில் வந்துட்டேன். அப்போ அதுக்கு சூழ்நிலையை மாறுது. அப்போ நல்ல ஆட்கள் கூட சேரும்போது நல்லவனாக மாறுறேன். நான் என்ன நல்லவனாக பார்க்க பார்த்தாங்க. ஃபைனல் இயர்லாம் பார்த்தீங்கன்னா சொக்கலிங்கன்னா ஒரு மெச்சூர்ட் ஃபெல்லோ, அவன் இப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு ஒரு பார்வையே வேறு மாதிரி இருந்தது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு பேச பயப்படுறாங்க, சொக்கலிங்கம்மா, அந்த சொக்கலிங்கம்மா, இந்த சொக்கலிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. I am very happy on that. So நானும் உங்களுக்கு சொல்கிறது, லைஃப்பில் பெரிய மாற்றம் வரணும், உங்கள் சிந்தனையில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் போய் பாசிட்டிவ் தாட்ஸ் வரணும்னா அது வந்து நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டிய ஒரு விஷயம், உங்களுடைய பக்கத்தில் இருக்க ஆட்களை மாற்றுருங்க. எப்போவுமே லேட்டாக அவங்க கூட பழகாதீங்க. இப்போ கூட என்னுடைய மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் நான் ஒருத்தவங்களை கேட்டேன். நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், திருச்சியில் ராஜேஸ்வரன்ட்டு. அந்த நான் சொன்னேன், நான் நம்பர் பிளாக் பண்ணியான்னு கேட்டேன். இல்லைன்னா நான் பேசுறது இல்லைண்ணா, பிளாக் பண்ணனா இன்னும் நான் பிளாக் பண்ணுறேன்னா உடனே அப்போ பிளாக் பண்ணாரு. கொடு டைம் கொடுத்து ரெண்டு வாரம் ஆச்சு. அவங்களுக்கு அது சீரியஸ்னஸ் புரியல, படிப்பறிவு இல்லாதவங்க நம்ம என்ன பண்ண முடியும்?
அதில் வந்து நான் ரெண்டு விஷயம் வந்து நான் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கேன். இந்த பங்க்சுவாலிட்டியும் புறம் பேசுறதும் ஒன்று, ரெண்டாவது வந்து நன்றி கெட்டத்தனம். இந்த மூன்று விஷயங்களும் இது பண்டில்டு. ஒரு விஷயத்தில் வந்து ஏபின்னு வந்துடும், இன்னொரு விஷயத்தில் ஒரு சிங்கிள் பாயிண்ட்டு. இந்த மூன்று பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனித்து, இந்த நன்றி கெட்டு வாழ்கிறான் ஒருத்தன், புறம் பேசி வாழ்கிறான், பங்க்சுவாலிட்டி இல்லாமல் வாழ்கிறான்னா இவங்க கூட பழகினாதான் உங்களுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி மாதம் செலவுக்கு பணம் வரும்னா கூட நீங்கள் பிச்சை எடுத்து பழகுங்க, இல்லை செத்து போயிடுங்க. இப்படிப்பட்ட ஆள் கூட பழகாதீங்க. அப்போ தான் உங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் போகும். நெகட்டிவ் தாட்ஸ் போனால் தான் நீங்கள் பாசிட்டிவான ஆளாக மாறுவீங்க. பாசிட்டிவான ஆளாக மாறினா தான் பிரம்மாண்டமான வாழ்க்கையுடைய உச்சத்தை நீங்கள் பார்க்க முடியும் என்பதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைலி இம்ப்ரெசிவான இந்த கதை, கழுதை கதை. ஸோ நானும் ஒரு வகையில் கழுதையாக தான் இருந்திருக்கேன், பயந்து போய். ஆனால் அந்த வெற்றி பெற்ற கழுதையாக மாறினதுக்கு காரணம் என்னுடைய சரௌண்டிங்ஸ் தான். நீங்களும் உங்களுடைய சுற்றுச்சூழலை மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.